நான் ரொம்ப படித்த, ரொம்ப விரும்பி படித்த புத்தகம். பெண்களை பத்தி தான் எழுதுறாங்க எல்லாத்துலயுமே. அறுபதுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு, மக்கள் பெருக்கம் அதிகம். இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, டி அந்த தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு இப்போது நடைமுறைக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு மாநிலங்களவை குறையும், மாநிலங்களவை உறுப்பினர்கள் குறைவார்கள். அப்ப நம்மளுடைய அங்க பார்ட்டிசிபேஷன் குறையும். அதனாலதான் இப்ப எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு முப்பது ஆண்டிற்கு இதை செய்யக்கூடாது. ஏன்னா நாம தான் சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டுலதான் அறுபதுகள்ல குடும்ப கட்டுப்பாடை முக்கியமாக நிலைப்படுத்தியது. அதை பத்தி ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதுகிறார்கள். அறுபதுகள்ல அதை தொடங்குது. குடும்ப கட்டுப்பாடு எப்படியெல்லாம் நடந்ததுன்னு ஓரளவுக்கு என் வயது ஒத்தவர்களுக்கு எல்லாம் தெரியும். அது அரசு பணியில இருக்கிறவங்க எல்லாரும் போய் பத்து கேஸ புடிச்சிட்டு வரணும். பத்து கேஸ் அஞ்சு கேஸ் அவங்க பிடிச்சிட்டு வந்து ஆபரேஷன் பண்ண வைக்கணும். அவர்கள் எழுதுகிறார்கள், களப்போராளி களப்போராளி என்று சொன்னார்கள் அல்லவா? ஒரு குடும்ப கட்டுப்பாட்டை பற்றி எழுத வேண்டும் என்றால் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் இந்த கே கே நகரில் இருக்கக்கூடிய டாக்டர் வசந்தா என்று சொல்லக்கூடிய கைனகாலஜிஸ்டோட உட்கார்ந்து பேசி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு எழுதுகிறார். இதுல இன்னும் குறிப்பா லூப்புனா என்ன, காப்பத்தினா என்ன, அறுவை சிகிச்சை பெண்களுக்கு எப்படி செய்தார்கள், தொடக்க காலத்துல அந்த காப்பத்தி எல்லாம் ரொம்ப பெருசாக பொருத்தப்பட்டு ரத்தம் ஒழுக ஒழுக பெண்கள் இறந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. அந்த கதையெல்லாம் அவர்கள் எழுதுறாங்க. கண்ணுல அப்படியே ரத்தம் வர வர படிக்கக்கூடிய நூலாக அந்த நூலை நான் பார்த்தேன்.